Varahi தாயின் சக்தி வாய்ந்த சத்திய வாக்கு இது. என் தங்கமே, உன் அன்னையான என்னுடைய பெயரை சொல்லி உனக்கு அதிர்ஷ்டமான உனக்கு பிடித்த ஒரு எண்ணை தொட்டு அந்த எண்ணை பதிவிடு. இதோ உனக்கான வாக்கு தருகிறேன். உன் சங்கடங்கள் மாறிவிட்டது. இனி நீ மகிழ்ச்சியாக இருப்பாய். ஆனாலும் வாழ்வில் துன்பமே வராதா என்று கேட்காதே. துன்பமும் இன்பமும் மாறி மாறி வரும். ஆனால் நான் உன்னோடு இருப்பதால் உனக்கு அதை கடப்பது எளிதாகும். நீ என்னை தேடி என் சன்னதிக்கு வருகிறாய். நீ வரும் முன்பே உன் பிரச்சனைகளை நான் தீர்த்து வைக்க மாட்டேனா? நீ என் பிரியமான பிள்ளை அல்லவா? முன்ஜென்ம வினையினால் சிலவற்றை நீ அனுபவிக்க வேண்டியுள்ளது. ஆனால் உனக்கு துணையாக நான் இருப்பதால் எல்லாவற்றையும் நீ எளிதாக கடக்கப் போகிறாய். மகிழ்ச்சியான நாட்கள் உனக்காக காத்திருக்கிறது. அதை மகிழ்ச்சியாக நீ அனுபவிக்க காத்திரு குழந்தையே. இதை யார் நம்புகிறார்களோ இல்லையோ, அதை பற்றிய கவலையோ தேவையோ இறைவனுக்கு ஒருபோதும் கிடையாது. ஆண்டவனின் கட்டளைப்படிதான் இங்கே எல்லாமும் நடந்து கொண்டே இருக்கும். இவ்வாழ்வும் அதன் போக்கில்தான் உள்ளது. அதன் போக்கில் மட்டும்தான் இழுத்து கொண்டு போகும். நாமும் முட்டி மோதி நகர்ந்து கொண்டேதான் இருக்க வேண்டும். நான் இதன் பின்னால் வரமாட்டேன், இத்தோடு நின்று கொள்கிறேன், என்னால் இனி எந்த சங்கடத்தையும் வாழ்வில் ஏற்க வலிமை கிடையாது, போதும் வாழ்ந்தது என்றெல்லாம் சொல்லிவிட்டு ஓர் இடத்தில் அமர்ந்து கொண்டாலும் சூரியன் உதிக்கும், இரவும் பகலும் மாறுகின்ற சுழற்சி நடக்கும், கடல் இயங்கும், வானம் மழையை பொழியும், பூமியில் தாவரங்கள் வளரும், சந்திரன் நட்சத்திரம் என இப்பிரபஞ்சத்தின் எதுவும் நமக்காக காத்திருக்கப் போவது இல்லை. இப்படி மரணத்தின் பிடிக்குள் சிக்கும் வரை இவ்வாழ்வின் இன்ப துன்பங்களை எல்லாம் மாறி மாறி கடந்தே தீர வேண்டும் என்பதே அழுத்தமான நியதி. அப்படி கடக்கையில் பிரச்சனைகள், சோகங்கள், கவலைகள், அரண்ட சூழ்நிலைகள், தாங்கிக் கொள்ள இயலாத ரணங்கள், வலியின் விளிம்புகளில் வாழ வேண்டிய கட்டாயங்கள் எல்லாம் மனிதனுக்கு ஏற்ப மாறி மாறி இங்கே உண்டாகிக் கொண்டேதான் இருக்கும். அந்த சூழலில்தான் பிரார்த்தனைக்கும் நமக்குமான தொடர்பாலும் அதற்கான முக்கியத்துவமும் உள்ளத்தில் அதிகமாக உண்டாகும். ஏனென்றால் மனிதனால் இயலாத எல்லாவற்றையும் இறைவனால் சாத்தியப்படுத்த இயலும் என்ற பூரண நம்பிக்கைதான் காரணம். இப்படியும் கூட சிலர் சொல்வார்கள், என்ன பிரார்த்தித்து என்ன பயன்? நான் கேட்டவைகள் கிடைக்கவும் இல்லை, எனது எதிர்பார்ப்புகள் நிறைவேறவும் இல்லை, ஏன் இத்தனை கால சோக வாழ்வு மாறவும் இல்லை. இப்படி பல காரணங்களை கூறி விரக்தியுற்று பேசுவதை காணலாம். சரி, அப்படியே பிரார்த்தனை செய்யாது இருந்திருந்தால் மட்டும் இந்நிகழ்வுகள் ஏதும் எம்மை விட்டு தூரமாக போயிருக்குமா? அல்லது அதை விட்டு நாம் தப்பி இருக்கலாம் என்ற உத்தரவாதம் ஏதும் நம் கையில் உண்டா?
அரங்கேறுவதையும் நடந்தேற இருப்பதையும் ஒருபோதும் இயலாமை கொண்ட இந்த மனித இனத்தால் நிறுத்திவிட முடியாது. அதனால் நம் சிந்தனைகளுக்குள் எட்டாத அளவுக்கான ஒரு சக்தி கொண்ட படைத்தவனிடம்தான் நாம் சரணடைய வேண்டும். அத்தகைய இறை சக்தியில் நாம் நம்பிக்கை கொள்ளவில்லை என்பதை பற்றிய கவலையெல்லாம் இறைவனுக்கு கிடையாது. அவன் கர்மாக்களின் நிகழ்வுகளுக்கான தீர்வை அறிந்தவர். அதை நாம் முறையிட்டு அவனிடம் கேட்க வேண்டும் என்பதையும் விரும்புபவள். அதனால் நம் முறைப்பாடுகளை அவர் முன்னிலையில் சமர்ப்பிப்பதே சாலச் சிறந்தது. அதில் மிகப்பெரிய மகிழ்ச்சி உண்டு. யாரிடமும் தலை குனிந்து நிற்க தேவையற்ற ஒரு மகிழ்ச்சி. உதவி பெற்றதற்காக யாருக்கும் நாசுக்காக நன்றி செலுத்த தேவையற்ற நிரப்பமான மகிழ்ச்சி. நேர்மறையான நம்பிக்கை சக்தி தரும் மகிழ்ச்சி. இந்த நேர்மறையான சக்தியின் நம்பிக்கையே நம் துயரங்களை தாங்கும், தாண்டும் வலிமையை தரும். இதை முழுமையாக புரிந்து கொண்டால் இறை சக்தியின் மேல் நம்பிக்கை மேற்கொள்ளும். சில சமயம் சரியான பாதையில் எடுத்து வைக்கும் சிறு அடி கூட மிகப்பெரிய அடியாக அமையக்கூடும். நுனி நடையாகினும் அடி எடுத்து வைத்து ஆரம்பித்தலே சாலத்தகும். இப்போதெல்லாம் அடக்கத்தை விட ஆரவாரத்திற்கே அதிக மதிப்பும் மரியாதையும். சத்தமின்றி இருந்தால் சமுத்திரத்தை கூட குட்டை என்று சொல்லும் உலகம் இது. கண்ணாடியில் இருக்கும் அழுக்கு எப்படி நம் முகத்திற்கு சொந்தமில்லையோ அதை போல நம்மை பற்றிய மற்றவரின் எண்ணமும் சிந்தனையும் நமக்கு சொந்தமில்லை. ஏமாற்றங்களை யாரும் எதிர்பார்ப்பது இல்லை. எதிர்பார்ப்புகள் தான் ஏமாற்றங்களாகின்றன. கடமையை செய்பவனுக்கு கடமை இருந்து கொண்டே இருக்கும். கவலைப்படுபவனுக்கு கவலை இருந்து கொண்டே இருக்கும். வாழ்க்கையை வாழ்பவருக்கே வழி தரும். தவறை மாற்றிக்கொள்பவருக்கே தலைமை பண்புகள் வரும். வயதை கடந்து வந்தவர் எல்லாம் அனுபவசாலிகள் கிடையாது. வழிகளில் வந்த வழிகளையெல்லாம் தாண்டி முன்னே வந்தவர்தான் அனுபவசாலி. காரணங்கள் இல்லாமல் காரியங்கள் நடப்பது இல்லை. காரணத்தை புரிந்து கொண்டு ரணத்தோடு முன்னேறி வா. அன்பையும் மரியாதையையும் தயங்காமல் ஒவ்வொருவருக்கும் கொடுப்பவன் இந்த உலகத்தில் எதையும் சாதித்து விடுவான். சூழ்நிலை எப்போதும் ஒரு மனிதனின் விருப்பத்திற்கு ஏற்றதாக மட்டுமே அமைவது இல்லை. எந்த சூழ்நிலையிலும் மகிழ்ச்சியாக வாழ பழக வேண்டும் என் குழந்தையே. ஒன்றை மட்டும் புரிந்து கொள். படைத்தவன் நினைத்துவிட்டால் தடுப்பவன் இங்கு எவனும் கிடையாது. உன் அன்னை நான் முடிவு செய்துவிட்டேன். நிச்சயம் உனக்கு நல்லதொரு மாற்றம் வந்தே தீரும். செல்வமும் சுபிட்சமும் நிலையற்றவை. இந்த உடல் அழிவிற்கும் மரணத்திற்கும் உட்பட்டது. இதை உணர்ந்து இம்மை மறுமை பொருட்களின் மீதுள்ள பற்று அனைத்தையும் விட்டுவிட்டு உன் கடமைகளை செய். நீ எந்த இடத்தில் குப்பையாக மதிக்கப்பட்டாயோ அதே இடத்தில் வைரமாக ஜொலிக்கப் போகிறாய். உனக்கான காலம் வரும். நம்பிக்கையோடு பொறுமையாக காத்திரு.